எல்லாருக்கும் வணக்கம். நம்ம aadhar update பண்ணணும், aadhar update பண்ணலைன்னா aadhar வந்து பயன்படுத்த முடியாது, அரசாங்கத்துலேருந்து எந்த சலுகையும் வராது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்போம். அதெல்லாம் என்ன, ஏன், எதனால், எப்படி, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் நமக்குள்ளேயே இருக்கும். அந்த மாதிரிலாம் கேள்விக்கு பதில் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஆதார்னா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் வாங்க. aadhar வந்து ஒரு பன்னிரெண்டு இலக்க எண்களை கொண்ட அரசாங்கத்தால் நமக்காக வழங்கப்படும் ஒரு ஐடி கார்டு. எப்படி நமக்கு இந்த voter I D, ration card, driving licence, PAN card இதெல்லாம் இருக்கோ அதே போல் தான் நமக்கு இந்த aadhar கார்டும். ஆனால் aadhar மட்டும் ஏன் அவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்னா, மற்ற ஆவணங்கள்லாம் நம்ம ஒரு ஐடி ப்ரூஃப், அட்ரஸ் ப்ரூஃப் கொடுத்து வாங்கியிருப்போம், அவ்வளோதான். ஆனால் இந்த ஆதாரை பொறுத்த வரைக்கும் நம்மளையே நம்ம கொடுத்து வாங்கியிருக்கோம். நம்மளையே அப்படின்னா நம்மளோட கருவிலியும் கைரேகையும் கொடுத்து வாங்கியிருக்கோம். அதனால தான் இந்த aadhar அவ்வளோ பிரத்யேகமாகவும் தனித்துவமாகவும் இருக்குது. ஸோ வந்து இந்த aadhar அப்படின்றது ஃபஸ்ட்டு நமக்கு ஒரு பன்னிரெண்டு இலக்க நம்பர் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட புகைப்படம் இருக்கும், பிறந்த தேதி இருக்கும், பேர் இருக்கும், அப்பா பேர் இருக்கும், முகவரி இருக்கும், இது எல்லாமே இருக்கும். இது மட்டும் இல்லாமல் நம்மளோட கருவிலையும் கைரேகையும் அவங்க டேட்டா பேஸில் சேவ் பண்ணி வச்சுருக்காங்க. இது காரணமாக தான் நம்மளால் ஒரு தடவை மட்டும்தான் இந்த aadhar எடுக்க முடியும். மறுபடியும் இன்னொரு தடவை நமக்கு தனியாக இன்னொரு புதுசாக aadhar எடுக்கிறதுக்கான வாய்ப்பு அரசாங்கம் நமக்கு கொடுக்கல. அப்படியே நீங்கள் எடுக்க போனாலும் நீங்கள் ஏற்கனவே எடுக்கிறப்ப கொடுத்த கைவிரல் ரேகை மற்றும் கருவிலியெல்லாம் வந்து இப்போ நீங்கள் மறுபடியும் அதே கொடுக்கும் போகும்போது அவங்க டேட்டாலாம் மேட்ச் ஆகுது, அதனால இவங்க ஏற்கனவே aadhar அட்டை வச்சிருக்கிறாங்க, இவங்களுக்கு aadhaar அட்டை கொடுக்க முடியாது அப்படின்னு அரசாங்கம் சொல்லிடுவாங்க. இப்போ நம்ம புதுப்பிக்கிறதை பற்றி பேசலாம் வாங்க. டாக்குமெண்ட் அப்டேட்டுன்னு அரசாங்கத்தால் தெளிவாக சொல்லியிருக்காங்க. டாக்குமெண்ட் update அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்மளோட முகவரி, நம்மளோட பேர், நம்மளோட பிறந்த தேதி ஆதாரில் என்ன இருக்கோ அதே தான் இருக்குதா அப்படின்னு உறுதிப்படுத்திக்கிறதுக்காக தான் அரசாங்கம் இதை கேட்டிருக்காங்க. நம்ம aadhar ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எடுத்திருப்போம். அந்த ஆதாரை வந்து நம்ம அதுக்கு இடையில எந்த முகவரி மாற்றமும் செய்யாமல், பேர் மாற்றாமல், பிறந்த தேதி மாற்றாமல், எதுவுமே மாற்றாமல் அப்படியே பயன்படுத்திக்கிட்டு இருப்போம் இல்லையா? அந்த மாதிரி இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த வேலையை செய்ய வேண்டியது வரும். இப்போது நான் பண்ணனா பண்ணலன்னு எனக்கு தெரியல, நான் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா அதுக்கான லிங்க்கு இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் போய் நீங்கள் உங்கள் aadhar நம்பரை என்டர் பண்ணால் போதும், நீங்கள் டாக்குமெண்ட் update பண்ணணுமா வேண்டாமா அப்படின்ற தகவல் உங்களுக்கே தெரிஞ்சிடும். நீங்கள் இந்த லிங்கை ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிக்கிறீங்க. இந்த லிங்க்கில் போயிட்டு aadhaar நம்பரை என்டர் பண்ண போகிறீங்க, கேப்சா கோடு என்டர் பண்ண போகிறீங்க, சப்மிட் கொடுப்பீங்க. இது பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு எந்த எரரும் வரல அப்படின்னா நீங்கள் டாக்குமெண்ட் update பண்ண தேவையில்லை, நீங்கள் பயன்படுத்துகிற ஆதாரை தொடர்ந்து பயன்படுத்தலாம். இல்லை இந்த மாதிரி எரர் வருது அப்படின்னா நீங்கள் டாக்குமெண்ட் update பண்ணி தான் ஆகணும். டாக்குமெண்ட் update பண்ணுறதா இருந்தால் நீங்கள் ஒரு ஐடி ப்ரூஃபும் ஒரு அட்ரஸ் ப்ரூஃபும் கொடுக்கணும். ஐடி ப்ரூஃப் அப்படிங்கிறது ஆதாரில் என்ன பேர், பிறந்த தேதி இருக்கோ அதே மாதிரியே உங்கள்கிட்ட ஓட்டர் ஐடி இல்லை டிரைவிங் லைசன்ஸ் இல்லைன்னா பேன் கார்டு, இதை தவிர பாஸ்போர்ட் பயன்படுத்துகிறவங்க இருப்பாங்க. இந்த நாலு ஆவணங்களை வச்சுக்கலாம். இப்போது ஆதாரில் இருக்கிற மாதிரியே இந்த நாலில் எது கரெக்டாக மேட்ச் ஆகுதோ, அதாவது ஆதாரில் இருக்க மாதிரியே பேர் எழுத்து இருக்கணும், பிறந்த தேதி இருக்கணும், தந்தை பேர் இருக்கணும். இது எதோட மேட்ச் ஆகுதோ அந்த டாக்குமெண்ட்டை ஐடி ப்ரூஃபாக நீங்கள் கொடுக்கலாம். அட்ரஸ் ப்ரூஃப்காக ரேஷன் கார்டு கொடுக்கலாம், டிரைவிங் லைசன்ஸ் கொடுக்கலாம், பாஸ்போர்ட் நீங்கள் கொடுக்கலாம், இல்லை ஓட்டர் ஐடி கூட கொடுக்கலாம். உங்கள் ஆதாரில் என்ன அட்ரஸ் இருக்கோ அதே போல் எந்த ஆவணத்தில் அட்ரஸ் இருக்கோ அந்த டோர் நம்பராக இருக்கட்டும், தெருப்பேராக இருக்கட்டும், ஊராக இருக்கட்டும், எல்லாமே சேமாக இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிறத நீங்கள் அட்ரஸ் ப்ரூஃபாக கொடுக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஐடி ப்ரூஃபோ ஒரு அட்ரஸ் ப்ரூஃப், ஆக மொத்தம் ரெண்டு ப்ரூஃப் நீங்கள் சப்மிட் பண்ண வேண்டியது வரும். இது ரெண்டும் கொடுக்குறதன் மூலிமா நீங்கள் டாக்குமெண்ட் update ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஒருவேளை உங்களுக்கு இந்த எரர் வருது அப்படின்னா இது வந்து பயோமெட்ரிக் update அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம ஆதார் எடுத்தப்போ ஃபோட்டோ, கைரேகை, கருவிழி இது மூணு எடுத்திருப்பாங்க இல்லையா, அந்த மூணையும் நீங்கள் கட்டாயம் மாற்றணும் அப்படின்றதுக்காக தான் இந்த அறிவுறுத்தல் கொடுக்கப்படுது உங்களுக்கு. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது, நீங்கள் உங்கள் அருகில் இருக்க ஆதார் sevai maiyam போகணும். ஆதார் sevai maiyam எங்கே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கான லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஈஸியாக சொல்லணும் அப்படின்னா நம்ம பக்கத்தில் இருக்க போஸ்ட் ஆஃபீஸ் போகலாம், taluka office, collector office, bank, இந்த மாதிரியான இடங்களில் போய் நீங்கள் புகைப்படம் மற்றும் கருவிழி, கைரேகை இது மூணு மாற்றினாலே போதும். கண்டிப்பாக வந்து இன்றைக்கி வீடியோவில் பார்த்த எல்லா தகவலும் உங்களுக்கு திருப்திகரமாக இருந்திருக்கும். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஆதாரில் வேறு ஏதாவது குழப்பங்கள் இருக்குது அப்படின்னாலும், இல்லை நிறைய பேர் ஒரே மாதிரி விஷயங்களை கேட்டாலும் கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் வரேன். Thank you.